ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மேசம் ராசிக்கான புரட்டாசி மாத கோச்சார கிரக நிரு ந நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கடகத்தின் அதிபதி சந்திரன் அவருடைய ராசியிலேயே ஆட்சி பெற்று நிற்பது ஒரு நல்ல யோக பலன். அதாவது சுகத்திற்கு குறைவு இருக்காது, நல்ல எண்ணங்களுக்கு குறைவு இருக்காது, நல்ல யோசனைகளுக்கு குறைவு இருக்காது. இதுவரைக்கும் இருந்து வந்த உங்களுக்கு உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் இவை அனைத்துமே மாறக்கூடிய அமைப்பு. அதாவது மருந்து வகைகளுக்கு இதுவரைக்கும் நீங்கள் செலவு செஞ்சது எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பு. வீடு மனை வாகன யோகம் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. இந்த வீடு மனை வாகனம் அப்படிங்கிறது வந்து இந்த வாகனம் ஏற்கனவே பழுது, வாகனத்திற்கு ஒரு விரயம், வாகனத்திற்காக நீங்கள் மாறி மாறி பழுதுபட்டு அதற்கு செலவு செய்து கொண்டிருந்தது இப்போ இருக்காது. அதே நேரத்திலே நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோக பலன். விவசாயம் செய்பவர்களுக்கு நல்ல மகசூல், நல்ல ஒரு விலை உயர்வு கிடைக்கப்பெற்று தனலாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதே நேரத்திலே கால்நடை வளர்ப்பு விற்பனையில் ஈடுபடுபவர்கள், அதாவது கால்நடைனா பசு மற்றும் இந்த பன்றி, நாய் போன்றவை வளர்த்து விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல யோக பலன்களை தரப்போகிறது. அதே நேரத்திலே இந்த செவ்வாய் அப்படின்னாலே உங்கள் ராசிநாதன் செவ்வாய், அவருனால உங்களுக்கு வந்து அதாவது யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிறவங்க, அதாவது சீருடை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சீருடை பணியாளர்கள் வந்து காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை இது போன்ற சீருடை பணியாளர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான யோக பலனை காட்டுகிறது. முன்னேற்றமான யோக பலன்னா ஊதிய உயர்வு, பதவி உயர்வுக்கு காத்திருப்பவர்களுக்கு அது கிடைக்கப் போகிறது. மேலும் கிரானைட் தொழில் செய்பவர்கள், இரத்த வங்கி நடத்துபவர்கள், மேலும் பார்த்திங்கன்னா இந்த நான்காம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறதுனால இந்த பிரயாண சம்பந்தப்பட்ட, அதாவது டிராவல்ஸ் வைத்து நடத்துபவர்கள், அதே நேரத்தில் செங்கல் சூளை வைத்து நடத்துபவர்கள், இந்த அறுவை சிகிச்சை மருத்துவ நிபுணர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக காலமாக அமையப்போகிறது. இந்த நான்காம் இடம் சுகஸ்தானம் மட்டுமல்ல, கல்வி ஸ்தானமும் ஆகும். கல்வினா இப்போ யாரெல்லாம் படிப்பிலே கல்வியிலே இருக்கிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான கல்வியிலே சிறப்பு கிடைக்கும், கல்வியிலே மேன்மை கிடைக்கும். அதாவது உயர்நிலை பட்டம் பெறுவதற்கு, முதுகலை பட்டம் பெறுவதற்கு படித்து கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல மதிப்பெண் பெற்று முதுகலை பட்டம் வாங்கக்கூடிய அமைப்பு. ஆராய்ச்சி ஆய்வு கல்வி சிறக்கும், அதையும் முடித்து நீங்கள் பட்டம் பெறக்கூடிய அமைப்பு. கல்வியிலே வந்து நல்ல மேன்மை, கல்வி சிறக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. உற்றார் உறவினர்கள் மத்தியிலே நல்ல கௌரவம், புகழ் கூடக்கூடிய யோக அமைப்பு. உற்றார் உறவினர்களுடைய உதவி தேவையான நேரத்திலே எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய யோக அமைப்பு. மேலும் போட்டி பந்தயங்கள் விளையாட்டுகளிலே கலந்து கொள்பவர்களுக்கு இந்த போட்டி பந்தயங்கள் விளையாட்டிலே உங்களுக்கு வெற்றியும் பாராட்டும் பரிசுகளும் கிடைக்கக்கூடிய யோக அமைப்பு. பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்படும். இந்த பிரயாணங்கள் வந்து தொழில் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரயாணங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். மேலும் உங்கள் உறவினர்கள் மட்டுமல்ல, நீங்கள் செய்யக்கூடிய பிரயாணங்களும் சக்ஸஸ் ஆகும். உறவினர்கள் உதவிகளால் உங்களுக்கு தேவையான கௌரவமும் புகழும் கிடைக்க கிடைப்பது மட்டுமல்லாமல் உறவினர்களால் நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். மேலும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் சிம்மம், அதாவது சிம்மத்தின் அதிபதி, ஐந்தாம் இடமான சிம்மத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கன்னியிலே புதன் உச்சம் பெற்றும் சூரியன் இணைவு பெற்றும் நிற்கிறது. இந்த ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று நிற்கிறார். ஆறாம் இடம்ங்கிறது வந்து சூரியனுக்கும் புதனுக்கும் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது இது வரைக்கும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் அரசு சார்ந்து அரசு அனுகூலம் பெற்ற தொழில் செய்பவர்களுக்கு அரசிடமிருந்து வர வேண்டிய பண வரவுகள் தடை தாமதப்பட்டவர்களுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகா அமைப்பை தருகிறது. மேலும் இந்த புத்தக வியாபாரம் செய்பவர்கள், பேனா பேப்பர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், ஆசிரியர் தொழில் செய்பவர்கள், மேலும் வந்து இந்த ஆசிரியர் தொழில் மட்டுமல்ல, இந்த ஆசிரியர் தொழில் சம்பந்தமான அமைப்பிலே வேலை செய்பவர்கள் மற்றும் பத்திரிகை துறையில் இருப்பவர்கள், தொலைத்தொடர்பு துறையில் இருப்பவர்கள், மக்கள் தொடர்புடன் வேலையிலே பணியிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்குமே நல்ல யோக பலன், அதாவது நல்ல முன்னேற்றமான பலனும் கிடைக்கும். வியாபாரமாக சிறப்பாக நடக்கும். அந்த தொழிலிலுமே நல்ல முறையிலே நடந்து நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரும். அரசு உத்தியோகம், அரசியல் மற்றும் அரசு அனுகூலம் பெற்ற தொழில், தங்க நகை தொழில், அது மட்டுமல்லாமல் இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்டதல்ல சூரியன் சம்பந்தப்பட்ட குலத்தொழில்கள் என்று சொல்வார்கள். அதாவது தந்தை வழி குலத்தொழில்கள் செய்பவர்களுக்கும் நல்ல யோக பலன்கள் உண்டு. இந்த ஆறாம் இடங்கிறதே வந்து ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. நோய்வாய்ப்பட்டு அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் அல்லது உடல் உபாதைகளால் இந்த உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகளால் பாதிப்பில் இருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அந்த வியாதிகள் உங்களை விட்டு நீங்கக்கூடிய யோக அமைப்பை தரும். அதாவது கைவலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி, மேலும் இந்த சொறி சிரங்கு இது மாதிரியான பாதிப்புகளில் இருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்குமே இந்த சூரியன் இணைவு புதனுடன் இருப்பதினால் அந்த பாதிப்புகள் அனைத்திலுமிருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய அமைப்பை தரும்.
மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, கோபப்படுவது இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்காது. உங்களுடைய பேச்சிலே நகைச்சுவை இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த நகைச்சுவை காரணத்தினால் நீங்கள் சென்று எந்த காரியத்திற்காக நீங்கள் பேசுகிறீர்களோ அந்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திலே லாபஸ்தான அதிபதி சனி பகவான், கும்பத்தின் அதிபதி சனி பகவான் ராகுவுடன் இணைவு பெற்று நிற்பது யோக பலன். அதாவது வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள், வெளிநாட்டுக்கு வேலைக்கு செய்யணும் அதனுடைய தகவலை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு இந்த வெளிநாட்டு சம்பந்தமான தகவல்கள் உங்களுக்கு கிடைப்பது மட்டுமல்லாமல் வெளிநாட்டுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்பும் தருகிறது. மேலும் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக அமைப்பையும் யோக பலனையும் தரும். இது மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கு சுக்கிரன் ஐந்தாம் இடமான கேதுவுடன் இணைவு பெற்று நிற்கிறது. ஐந்திலே கேது நிற்பது மட்டுமல்லாமல் ஐந்தின் அதிபதி அவரும் ஆறாம் இடத்துல நிற்பது. இந்த ஆறிலே சூரியன் நிற்பது உபஜயஸ்தான அமைப்பு. இந்த ஐந்திலே கேது இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து புத்திர வழியிலே இருந்து வந்த பாதிப்புகள், இது வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண தடை தாமதம் இருந்தது, அது நடக்காமல் தட்டிக்கிட்டே போச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருந்தவர்களுக்கு அவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய ஒரு யோக அமைப்பு முடிவாகக்கூடிய ஒரு நல்ல பலனை தரும். அதே நேரத்தில் புத்திரர்களுக்கு வேலை இல்லாமல், அவர்களுக்கு ஒரு சரியான வேலை இல்லை, அவர்களுக்கு ஒரு தொழில் அமைத்து தர முடியவில்லை, அவர்களுக்கு ஒரு வியாபாரத்தை அமைத்து தர முடியவில்லை என்கிற ஒரு கவலையில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு நீங்கள் தொழில் வியாபாரம் அமைத்து தரக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானம், இந்த விரயஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் தனுசு விரயஸ்தான அதிபதி, இந்த இரண்டின் அதிபதியான தனகரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் வந்து மூணாம் இடத்துல நின்றிருந்தாலும் அவர் உங்களுக்கு இப்போ வாங்கியிருக்கிற சாரம் பார்த்தீங்கன்னா ராகு சாரம் பதினொன்றில் இருக்கக்கூடிய யோக பலன். அதனால் என்னென்னா வெளிநாட்டு தொடர்புள்ள தொழில், வியாபாரம், உத்தியோகம் செய்பவர்களுக்கு உத்தியோக விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, அதாவது உத்தியோகத்திலே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும் பலன். வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்திலே நல்ல வந்து விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழில் மேன்மை ஏற்படக்கூடிய அமைப்பு, தொழிலை இடம் விட்டு இடம், நாடு விட்டு நாடு மாற்றணும் அல்லது இருக்கக்கூடிய உங்களுடைய வீட்டையும் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் அதற்கான வேலைகளை நீங்கள் தொடங்கி முயற்சி செய்தால் அடுத்த மாதமான ஐப்பசி மாதத்திலே நீங்கள் இடம் வீடு மாறுவதற்கான ஒரு யோக அமைப்பை தரும். இந்த காலகட்டத்தில் அந்த எண்ணங்கள் ஏற்படக்கூடியவர்கள் அனைவருக்குமே அந்த மாற்றங்கள் செய்வது நல்ல யோக பலனை தரும்.
கண்டிப்பாக நீங்கள் மாற்றணுங்கிற எண்ணத்தில் இருக்கீங்கன்னா அதுக்கான முயற்சி எடுத்து மாற்றுவது மிகவும் நல்லது. ஏன்னா இந்த மேசராசிக்காரர்களுக்கு அந்த ஒரு எண்ணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் இதுவரைக்கும் காரிய தடைங்கள், தடை, தாமதம் எல்லாமே மாறும். சந்திரன் ஆட்சி பெற்று நிற்கிறார். மனோகாரகன், அந்த மனோகாரகனுடைய தரக்கூடிய எண்ணங்கள், சிந்தனைகளினால் அந்த நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் உங்களுக்கு விசேஷ பலனை தரப்போகிறது. காரிய தடை தாமதம் இனி இருக்காது. அந்த மந்தத்தன்மை மாறும். எந்த செயலை செய்தாலும் எந்த காரியத்தில் இறங்கினாலும் ஒரு விதமான மந்தத்தன்மையில் அந்த அந்த செயல் முடியாமல் மிகவும் நீண்ட காலம் இழுபறியாக இருந்தவர்களுக்கு அது வேகமெடுத்து எந்த காரியத்தில் இறங்கினாலும் எந்த செயலை செய்தாலும் உடனடியாக அதற்கான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக அமைப்பை காட்டுகிறது. மேலும் இந்த மேச ராசிக்குள்ள அமைப்பு புரட்டாசி மாதத்திலே நல்ல யோக பலனை தரக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்கிறது. அதனால் வந்து நீங்கள் இந்த மாதத்திலே எது எந்த காரியத்தை எடுத்தாலும் அனைத்திலும் வெற்றியே கிடைக்கக்கூடிய நல்ல பலனை காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.